வண்டியோட காசு இன்னைக்கு புது வண்டி பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா ஆகுது. வண்டி கம்பெனி ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா இந்த வண்டி எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா ஆகுது வண்டி ரேட்டு. ஆனால் நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு இந்த வண்டிக்கு 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி தரேன். எங்கேயுமே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 12 அடி ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மக்கிட்ட வண்டி இருக்குது, 4 வீல் வண்டி இது. 4 வீல்லே லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். 6 டயர் ஒரிஜினல் டயரு, லைட் லோன் ஓடின வண்டி தான் இது. ஊண்டு பேக் டபுள் க்ளோஸ் பாடி வண்டி. வண்டி சுத்தமாக இருக்கும். 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி யூஸ் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதமாக பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் இப்போ போட ஆரம்பித்தோம். நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல கஸ்டமர் நிறைய வராங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, சார் வண்டி உங்கள் கையில் நல்லா இருக்குது சார், வண்டி நல்லா இருக்குது, உங்கள் கையில் வண்டி நல்லா சுத்தமாக வச்சுருக்கீங்க. வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், பூந்தமல்லி ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சென்னையில் இருக்குங்க. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேருந்து நம்ம ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூபில் போட்டிருக்கோம். இந்த வண்டியோட ப்ரைஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியுடைய ஃபோட்டோ அனுப்புகிறேன். வண்டி எல்லாமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 60 வண்டி இருக்குது. 60 வண்டியும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். நான் இந்த பிஸ்னஸ் பார்த்தா 25 வருஷமாக இப்போ பூந்தமல்லியில் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் நம்பி வாங்க, பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, நேரில் வாங்க. நீங்கள் எந்த வண்டி வாங்கணும் நினைக்கிறீங்களோ வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நம்ம கையில் இருக்கிற வண்டியெலாம் பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். எல்லாம் லோ மைலேஜ் ஓன வண்டி தான். வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ப்ரைஸ் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வண்டியை தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 1059 ப்ரோ 2018 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 12 அடி நீளம். நீட் வந்து பார்த்தீங்கன்னா 12 அடி நீளம். 8.25 டயர் வரும், 8.25 16 டயர் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் வந்து அடுத்த வருஷம் 26 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வர மார்ச் மாதம் வரையும் கரண்டில் இருக்குது, மே மாதம் வரையும் கரண்டில் இருக்குது. வண்டி single owner, single hand use வண்டி தான். கம்பெனியில் ஓடின வண்டி இது. கம்பெனி யூஸ் பண்ணோம், ஓன் யூஸ் பண்ண வண்டி தான். ரெண்டு வண்டி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். 1059 12 அடி நீட்டம். இது 14 அடி கிடையாது, 12 அடி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கிடைக்கிறது மார்க்கெட்டில். இப்போ BS4 model வண்டி எங்கேயுமே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 12 அடி ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்மக்கிட்ட வண்டி இருக்குது, 4 வீல் வண்டி இது. 4 வீல்லே 12 அடி நீளம், ஈச்சர் 1059. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியில் பார்க்கணும். ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். இது வண்டி ஈச்சர் 1059 ப்ரோ மாடலு, 2018 மாடலு, 12 அடி நீள வண்டி, சுத்தமாக இருக்கும் வண்டி. எதுவுமே அடிக்கடி அடிக்கடி எதுவுமே இருக்காது. வண்டி பிளாட்ஃபாரம் சைடு கீடு எல்லாமே சீட் போட்டிருப்பாங்க. வண்டி நீட்டாக இருக்கும். 4 டயர் ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா 407 2014 மாடலு, சிங்கிள் ஓனரு.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,60,000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி நீட்டாக இருக்கும். BS3 model வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்ட் யூஸ் தான். லைட் லோன் ஒன்று வண்டி தான் இது. கூண்டு பேக் டபுள் க்ளோஸ் பாடி வண்டி. எல்லாமே நமக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் இருக்கும், ஓப்பன் இருக்குது. இப்போ நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பாடி இந்த வண்டி இருக்குது. பிளாட்ஃபார்ம் எல்லாமே புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கேன். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேணும்னா பூந்தமல்லியில் ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி பாருங்கள், வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் ஒரு அரை கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இந்த வண்டிங்கன்னா நம்ம இடத்துல வந்தீங்கன்னா என்ன வண்டி வேணால் பார்க்கலாம். ஈச்சர் இருக்குது, டாடா 407 இருக்குது, 4 வீலர் 1050 இருக்குது. நீங்கள் எந்த வண்டி வேணால் எப்போ வேணால் பார்க்கலாம். காலையில் 6 to சாயங்காலம் 6 மணிக்குள்ளே வாங்கினா, நீங்கள் பகல்லே டைம் வந்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே வந்தீங்கன்னா வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு சிங்கிள் ஓனர் வண்டி நல்ல ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டியுடைய முழு விவரம் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புகிறோம். அந்த வாட்ஸ்அப் லிங்க்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் டைரக்ட் நாங்கள் டெய்லி வர வண்டியெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போட்டுட்டே இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரலாம். நன்றி, வணக்கம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 1049 ஈச்சர் ப்ரோ 2016 மாடலு, சிங்கிள் ஓனரு வண்டி பார்த்தீங்கன்னா close body, single hand use வண்டி ஓன வண்டி தான். எஃப்சி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 10 மாதம் கரண்டில் இருக்குது. நம்ம இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி கொடுத்துடலாம். என் வண்டியை வந்து பார்க்கணும்னா வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி வரும். க்ளோஸ் பாடி, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்துட்டு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா தரமான வண்டி. நம்ம கையில் எப்பவுமே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்க வண்டி எல்லாமே தரமான வண்டியை தான் நாங்கள் செலக்ட் பண்ணி தான் வண்டியை தருவேன். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். எல்லா வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாவது ஓனர் வண்டி ஏதோ ஒரு வண்டி தான் ரெண்டாவது ஓனர் வரும். மற்றபடி எல்லா வண்டியுமே நம்ம கையில் இருக்கிறது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டி சிங்கிள் ஓனரு, 10 அடி நீட்டு வண்டி, நல்லா இருக்கும். வண்டி லோடு ஏற்றுறதுக்கு அருமையாக இருக்கும். லோ மைலேஜ் ஓன வண்டி தான். தமிழ் வண்டி வாங்குறவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் கண்டிப்பாக லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டியை பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் Sri Balaji auto consulting bus stand பக்கத்தில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நீங்கள் வந்து கால் பண்ணால் நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஸ்ரீ பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துறேன். இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வண்டி நம்ம முழு விவரம் போகிற சென்ட் பண்ணி விட்றேன். வண்டி பாருங்கள், நேரில் வந்து பார்த்துட்டு வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணிக்கோங்க. வண்டி நல்லாயிருக்கும். செக் பண்ணி பார்த்து தரமான வண்டி தான் நம்ம போடுறது எப்பவுமே. ஏன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போட்டு நிறைய நிறையா பேர் நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்போ கன்னியாகுமரி இந்த பக்கம் தென்காசியில் நிறைய பேர் வந்து வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குது. எல்லாமே ஃபீட்பேக் நல்லா கொடுக்குறாங்க. வண்டி ஹரிசார்களை வண்டி வாங்கினா நல்லா இருக்குது. நானும் வண்டி போயிட்டு நிறைய பேர் அனுப்பிச்சி விட்றாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. அதனால் இன்னும் நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி தரேன். நேரில் வந்து வண்டி பார்த்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2075 ப்ரோ 2024 மாடலு, சிங்கிள் ஓனரு, 14 அடி நீளம், ஏர் பிரேக் வண்டி. இந்த வண்டி 6 வீல் வண்டி, ஏர் பிரேக்கு வண்டி. பார்த்தீங்கன்னா வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 6000க்கும் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனால் வண்டி வாங்கினவங்களும் லோடு இல்லாமல் விற்றுட்டாங்க. அதனால் இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 6000க்கும் தான் வண்டி ஓடி இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெறும் சீட் கவர் கூட பிரிக்கல வண்டியில். பாருங்கள், வண்டி சீட் கவர் பாருங்கள், சீட் கவர் கூட பிரியல. வண்டி சுத்தமாக இருக்கும். 6000 கிலோமீட்டர் தான் வண்டி, 6200 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். கிலோமீட்டர் ஒன்னோட பாருங்கள், பார்த்துங்க, சுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும் வண்டி. 14 அடி நீளம் வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை. ஸ்டெப்னி வந்து இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி இன்டீரியரில் பார்த்தா நல்லாயிருக்கும். சீட் கவரே பிரிக்கல. வண்டி 2024 மாடல், 14 அடி நீளம், ஏர் பிரேக் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, 14 ஃபீட் வண்டியில் லேட்டஸ்ட் மாடல் கேட்குறாங்க. இப்போ நம்ம இந்த வண்டி பார்த்தோன்னா இப்போ தான் நம்ம கையில் வந்திருக்கு. நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். 6 tyre original tyre, air brake வண்டி. சீட்டு பாருங்கள், உன்னோட பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக சீட் வச்சுருப்பாங்க. கீழே மேலே இந்த சீட் அடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 லட்ச ரூபா ஆகும் செலவு. வண்டி சுத்தமாக இருக்கும், டேமேஜ் ஆகக்கூடாது, பாடி டேமேஜ் ஆகக்கூடாது சொல்கிறதுக்கோசம் டோரு சைடு எல்லாமே சீட் வச்சுருக்காங்க. ஸ்டெப்னி அன்யூஸ்டு, ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை. வெறும் 6000 கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காங்க. வண்டி வாங்கி வெறும் 6000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓட்டிருக்கு. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். 100% வண்டி லோன் வாங்கி கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு ஏர் பிரேக் வண்டி, 14 ஃபீட்டில் ஏர் பிரேக் வண்டி நல்லா இருக்கும், அருமையான வண்டி. சீட் கவர் பிரிக்கல. வண்டியை வாங்குறவங்களுக்கு இந்த வண்டியோட காசு இன்னைக்கு புது வண்டி பார்த்தீங்கன்னா 19 லட்ச ரூபா ஆகுது. வண்டி கம்பெனி ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா இந்த வண்டி எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தா 19 லட்ச ரூபா ஆகுது வண்டி ரேட்டு. ஆனால் நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு இந்த வண்டிக்கு 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி, சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான், சுத்தமான வண்டி, தரமான வண்டி. ஷோரூமில் எடுக்கிறீங்கன்னா அதே கண்டிஷனில் தான் நம்ம கையில் வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக இருக்கும். 2075 ப்ரோ இந்த வண்டி 2024 மாடலு, ஜனவரி மாதம் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். நிறைய பேர் 14 ஃபீட் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, 14 ஃபீட்டில் ஏர் பிரேக் வண்டி இருந்தால் சொல்லுங்கன்னு. இப்போ தான் நம்ம கையில் இந்த வண்டி வந்திருக்கு. நிறைய பேர் நம்ம கையில் வந்து வண்டி பார்க்காம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வீடியோ போட்டதுனால யூடியூப்லேருந்து நிறைய பேர் நம்ம கையில் வண்டி பார்க்காமயே வாட்ஸ்அப்லேயே நம்ம போட்டுவிட்றோம். அவங்க அங்கேருந்தே என்னை கண்டெக்ட் பண்ணி ஃபைனான்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி தராங்க. ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். அவங்களுக்கு நான் லோன் பண்ணி கொடு. வண்டி எடுக்கும்போது அவங்க என்னையே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அதனால் நம்ம கையில் நம்பி வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர். தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நேரில் வாங்க, வண்டி போட்டால் ஃபுல் போட்டால் உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட முழு போட்டோ அனுப்புகிறேன். நேரில் ஆர்சி புக் எல்லாமே உங்களுக்கு அனுப்புகிறேன். வண்டியோட ரேட்டும் நான் ஃபோனில் பண்ணுங்கள் சொல்கிறேன். இந்த வண்டிக்கு 100% லோன் பண்ணி தரேன் தமிழ்நாடு ஃபுல்லாக. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பாஸ் 1215. இது எல்சிவி வண்டிங்க.
LC 7.5 ton passing வண்டி, LC வண்டி, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா FC 22 மாதம் FC கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு வாங்குறவங்களுக்கு. 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லைட் லோனில் ஓன வண்டி தான் அது. டன்னேஜ் ஓன வண்டி கிடையாது. பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 22 மாடல் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வண்டி வந்து பார்த்தாவே நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும் வண்டி. வண்டி சுத்தமாக இருக்கும். 22 மாடலில் இவ்வளோ நீட்டாக வண்டி வச்சுருக்காங்கன்னா டிரைவர் ஓட்டின டிரைவர் பார்த்தா சிங்கிள் டிரைவர் தான். வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி இப்போ நம்பரே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பரு. LCV வண்டி, LCV வண்டி இது. 7.5 டன் பாசிங் வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி தரலாம். 20 அடி நீளம், 2022 மாடல், லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். 6 டயர் ஒரிஜினல் டயரு. FC 22 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இந்த வண்டி கரண்ட்டில் இருக்குது, போட்டு கொடுத்துருவேன். டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோடைய RC வண்டியை முழு போட்டு அனுப்புகிறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், பூந்தமல்லியில் பார்க்கணும். வண்டி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். வண்டியெல்லாம் நீட்டாக இருக்கும். டோருக்கெல்லாம் பார்த்தா ஒரிஜினல் பெயிண்டே தான் இருக்கும் வண்டி. நம்ம பார்த்தா கம்பலில் வந்த பெயிண்ட் தான் வண்டி. இந்த வண்டியில் இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நம்ம எல்லாமே வண்டி பார்த்தா தரமாக தான் ரெடி பண்ணுவோம். லோக்கலில் விட்டு ரெடி பண்ண மாட்டோம். நம்ம அதான் தரமான பாடி பில்டர் தான் நம்ம ரெடி பண்ணுவோம். சுத்தமாக ரெடி பண்ணுவோம். நாங்கள் வண்டி விற்றாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் வண்டி வாங்கி போகிறவங்க இந்த வண்டி 2 வருஷம் FC இருக்குது. அதனால் இந்த 2 வருஷத்துக்கு இந்த வண்டியில் எந்த வேலையுமே வராது. கேபிள்லாம் டிங்கரிங்கிற எதுவுமே வராது. சுத்தமாக இருக்கும். வண்டி வந்து பார்க்கணும் பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் பெஸ்ட்டு ப்ரைஸில் அந்த வண்டி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி தரேன். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். 60 வண்டி இருக்குது. 60 வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். அதனால் வண்டியை பற்றி நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக வராங்க, நம்ம கையில் வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. யூடியூப்பில் பார்க்குறாங்க, ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. சார் உங்கள் வண்டி தான் சார் நல்லா இருக்குது, இவ்வளோ வண்டி வச்சுருக்கீங்க, நல்லா இருக்குது வண்டி வச்சுக்கிறீங்க, சுத்தமாக வச்சுக்கிறீங்க, நல்லா நீட்டாக இருக்குது சார் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஃபோட்டோ தான் அனுப்பிச்சி விட்றேன். ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டு வாட்ஸ்அப்புக்கெல்லாம் கேட்குறாங்க. அவங்களே அங்கேயே ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிட்டு வண்டி டெலிவரி எடுக்க தான் அங்கே வந்து இங்கே நேரில் வண்டியை பார்க்குறாங்க. அவங்க நேரில் பார்க்கும்போதே பார்க்குறாங்க, சார் நான் வண்டியை ஃபோட்டோவில் தான் பார்த்தேன், இந்த வண்டி இப்படி இருக்குமோன்னு பார்த்தேன், நான் உங்களை நம்பி அட்வான்ஸ் போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்ததோட வண்டி நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா ஒரிஜினாலிட்டியாக கொடுக்குறீங்க, நல்லா நம்பிக்கையாக இருக்குது உங்கள் வேலை வண்டி வாங்கும் போதில். தமிழ்நாடு ஃபுல்லாக வராங்க. நம்ம லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம். அதனால் வண்டி வந்து பாருங்கள், நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு தரேன். வண்டி தரமாக இருக்க வண்டி. நீங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்துங்க. வண்டி பார்த்துட்டு வண்டி பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துறேன். லோ இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற போகிற வண்டி பார்த்தீங்கன்னா BS6 model 2110 model 2023, 20 அடி நீளம். வண்டி சுத்தமாக இருக்கும். 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி யூஸ் பண்ணலை, சுத்தமாக இருக்கும். அன்யூஸ் ஸ்டெப்னி யூஸ் பண்ணாத வண்டி, ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர 6ஆம் மாதம் வரைக்கும் FC கரண்டில் இருக்குது. எஃப்சிக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது, சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸ் நம்ம இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சீட் கவர் கூட பிரிக்கல, சுத்தமாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். தொட்டி கிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். 4 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஆதார் கார்டு, பேன் கார்டு இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கணும். முக்கியமாக இப்போ என்ன கேட்குறாங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனியில் லைசன்ஸ் இருந்தால் லோன் பண்ண முடியுன்றாங்க. அப்படி இல்லைன்னா வண்டி வச்சு வேறு யாருன்னா வண்டி வச்சுக்கிறவங்க அவங்க லைசன்ஸ் வச்சிருந்து கேரண்டி போட்டால் நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நான் லோன் பண்ணி தரேன். இந்த வண்டியோடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோடைய ப்ரைஸு எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் உங்களுக்கு முழு போட்டோ அனுப்புகிறேன். வண்டி போட்டோ சென்ட் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. ஆயின் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் வண்டியோட டீட்டெயில் முழு விவரம் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் 2095 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துறேன். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நான் போட்டு கொடுத்துறேன். 2 வருஷம் எஃப்சி, இந்த ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 18 அடி வரும் நீட்டு. பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரே சின்ன டேமேஜ் கூட இருக்காது, நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தான் இருக்குது. 2022 மாடலில் பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட் ஷோரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்மகிட்ட வண்டி இருக்கும். நம்மகிட்ட வண்டி எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கஸ்டமர்களை வாங்கும்போது செக் பண்ணி தான் பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஒரிஜினல் பேர்பஸ் தான் இருக்கும் வண்டியில். டயர் எல்லாமே ஒரிஜினல் டயரு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நான் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டியோடைய முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் கீழே இருக்க நம்பரில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சென்னையில் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸுக்கு நீங்கள் வர்றதுக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ் வருது. நம்ம ஆஃபீஸ் வந்து பக்கத்துலேயே வந்து இறங்கிடுவோம். நீங்கள் வந்து கிளாம்பாக்கத்தை வந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டி நம்பர் டீட்டெயில் சொல்கிறேன். பூந்தமல்லியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது நம்ம ஆஃபீஸு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு எனக்கு கால் பண்ணாலும் வழி தெரியலனாலும் லொக்கேஷன் போட்டு விட்றேன். காரில் வந்தாலும் லொக்கேஷன் போட்டு விட்றேன். பஸ்ஸில் வந்தாலும் வாங்க, உங்களை எனக்கு கூட கூட்டு வந்து வண்டி காமிக்கிறேன். மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லாயிருக்கும். வண்டி வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஷோரூமில் நீங்கள் எப்படி கம்பெனியில் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் வண்டி நீட்டாக இருக்கும். அதனால் வண்டி வந்து நேரில் பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணித்தரேன். இந்த வண்டியோட முழு விவரத்தை என்ன கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். எல்சி வண்டி இது, ட்ரக்கு கிடையாது, எல்சி வண்டி. 6.5 டன் பாசிங் வண்டி. அதனால் முழு விவரத்தை என்ன கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி டீட்டெயில் முழுசாக அனுப்புகிறேன். நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி தரேன். நன்றி, வணக்கம்.